இங்கே போட்டியிடுகிற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் அன்பிற்குரிய பெரியவர் திரு அப்துல் சமத் அவர்களுடைய மகள் திரு முசாஃபர் பாத்திமா அவர்கள் இங்கே வேட்பாளராக ஏணி சின்னத்திலே போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தலைவரும் தமிழகம் அறிந்த மூத்த தலைவர்களிலே முன்னணி தலைவர்களிலே முதன்மையானவரும் மறைந்த பெரியவர் அப்துல் சமத் அவர்களிடத்திலே அறிமுகமும் அவரது அன்பையும் பெற்ற
இன்னும் வந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், சிபிஐ, சிபிஎம், தமுமுக, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் போன்ற நம்முடைய தோழமை கட்சிகளாக இடம்பெற்றக்கூடிய கட்சியுடைய செயல் வீரர்களே, நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே போட்டியிடக்கூடிய சகோதரி பாத்திமா முசபர் அவர்கள் ரொம்ப பிரபலமானவர், ரொம்ப முக்கியமானவரும் கூட. அருமையண்ணன் மறைந்த அப்துல் சமத் அவர்களை நான் 40 ஆண்டுகளுக்கு மேலாக அறிவேன். முத முத புரட்சி எம்ஜிஆர் 1977ல, பல பேர் பிறந்தே இருக்க மாட்டீங்க, 77ல முதல் முறை என்ன எம்எல்ஏக்கு நிறுத்தினார் அறந்தாங்கில. அந்த காலத்திலிருந்து தொடங்கி பல முறை சட்டமன்றத்தில் துணை தலைவராக இருந்த போது, அமைச்சராக இருந்த போது, எதிர்கட்சி வரிசையில் இருந்த போது.
இங்கே போட்டியிடுகிற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் அன்பிற்குரிய பெரியவர் திரு அப்துல் சமத் அவர்களுடைய மகள் திரு முசாஃபர் பாத்திமா அவர்கள் இங்கே வேட்பாளராக ஏணி சின்னத்திலே போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தலைவரும் தமிழகம் அறிந்த மூத்த தலைவர்களிலே முன்னணி தலைவர்களிலே முதன்மையானவரும் மறைந்த பெரியவர் அப்துல் சமத் அவர்களிடத்திலே அறிமுகமும் அவரது அன்பையும் பெற்ற.